தனுசு ராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் எண்ணி 7 நாளில் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு. அந்த வகையில் இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசனையர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கைகள்ல பண புழக்கம் என்பது நிறைந்திருக்குங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு செலவுகள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். ஆனால் விரய செலவுகளாக மாறாமல் பார்த்துக்கொள்வது உங்களுடைய கைகள்ல தாங்க இருக்கு. அப்படி எப்படி இந்த விரய செலவுகளை நாம் குறைத்து கொள்ளலாம் என்று பார்க்கும்போது குடும்பத்திற்கு தேவையான அவசிய பொருட்களை வாங்கலாம் அல்லது வீட்டு உபகரண பொருட்களை வாங்கலாங்க. அது மட்டும் இல்லாம ஆபரணங்கள் வாங்கி சேமிப்பதற்கான முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அப்படி வாங்கும் போது தொடர்ந்து நீங்கள் ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு நிலை ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ஆனால் என்ன செலவானால் என்ன பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தால் உடல் ஆரோக்கிய ரீதியான மருத்துவ விரய செலவுகளை நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளுடைய உடல் நலனில பின்னடைவுகள் ஏற்படலாம். ஏனென்றால் இப்போது உள்ள காலநிலைக்கு ஏற்ப சளி, காய்ச்சல், இருமல் சம்பந்தமான உடல் உபாதைகள் குழந்தைகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாங்க. இதனால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொண்டு அந்த முயற்சியில் வெற்றியும் காண இருக்கீங்க. இந்த தருணங்கள்ல யார் உங்களுக்கு எதிராக என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சரியான பாதையில் பயணிக்கும் போது மற்றவர்களுடைய கருத்தை நீங்கள் கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஏனென்றால் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது கணவன் மனைவி இருவருடைய சொந்த முடிவு. அதற்கான பலன்களை நீங்கள் தான் அனுபவிப்பீர்கள். நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று யாரும் உங்களிடம் வந்து சொல்ல போவதில்லை. அதே போல் நீங்கள் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உரிமை கொண்டாட வருவார்கள். ஆனால் இதனால் தான் சொல்லப்படுகிறது, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை நீங்களே மேற்கொள்ளுங்க. கடல் தாண்டி சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். அல்லது ஏற்கனவே கடல் தாண்டி பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய துணையை உங்களிடம் அழைத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தாருடைய அனைத்து ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு இருந்து வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல குறிப்பா இந்த வாரத்தில் அந்த சலசலப்பு என்பது இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிம்மதியுமே நிறைந்திருக்குங்க. இதுவே பலருடைய கண் உங்களுடைய குடும்பத்தாரின் மீது படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியில் செல்லும் போது அனைவரும் ஒன்றாக செல்லாமல் தனித்தனியாக சென்று சேர்ந்து கொள்வது நல்லதுங்க. ஊரார் கண்பட நடந்து கொள்ள வேண்டாம், கவனமாக இருங்க. ஏனென்றால் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். அப்படிப்பட்ட ஒற்றுமை உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அடித்து கொண்டு சண்டை சச்சரவு செய்து கொண்டிருந்தவர்கள் என்ன திடீரென்று ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று மற்றவர்கள் கூறும் வண்ணம் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி, ஏன் விவாகரத்து வரை சென்ற கணவன் மனைவி கூட இந்த வாரத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு சாதகமான சூழ்நிலை அமையும் போதும் அவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இருவருமே வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கூட உத்தியோகஸ்தர்கள் இந்த வாரத்துல யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மற்றவர்களிடம் கொடுத்து அவர்களை செய்ய சொல்லாதீங்க. அப்படி நீங்க செய்ய சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேண்டுமென்றே அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக அந்த வேலையை சரிவர செய்யாமல் அரையும் குறையுமாக செய்து கொடுத்து உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஏனென்றால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஏதோ ஒரு சலுகை உங்களுக்கு கிடைத்ததன் காரணமாக உங்கள் மீது பொறாமையும் கோபமும் கொண்ட ஒரு சிலரால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய வேலையை சரி காலதாமதம் ஆனாலும் நீங்களே செய்து முடித்து ஒப்படைப்பது நல்லதுங்க. இது உங்களுடைய உத்தியோக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு சிலர் இடமாற்றம், ஊர் மாற்றம் அல்லது துறை மாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருப்பவர்கள் கைக்கு கிடைத்த வாய்ப்புகளை இல்லை நீங்கள் வேண்டாம் வேறொரு நபரை மாற்றிக்கொள்கிறோம் என்று சொன்னவர்கள் மீண்டும் ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களை மீண்டும் செலக்ட் பண்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் உங்களுக்கு டிமாண்ட் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய ஊதியமும் உயர இருக்கு. இது உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய கலை வளர்ச்சியின் முதல் படியாக அமையிருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. அதே போல் அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு கட்சியை விட்டு விலகுவது அல்லது தவறான கட்சியில் சென்று இணைவது, இது மாதிரியான எந்த ஒரு முயற்சியையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய பணி உண்டு என்று கட்சியில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரிவர செய்து வரும்போது உங்களுக்கான கிடைக்க வேண்டிய அந்த மதிப்பும் மரியாதையும் மக்கள் மத்தியில் ஆதரவும் நிச்சயம் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள் அரசியல் துறையினருக்கு ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவருடைய பழகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட்களை சரிவர நீங்கள் செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எடுத்தோம் கவுத்தோம் என மாணவ மாணவிகள் சக மாணவ மாணவிகளுடன் வெளியில் செல்வதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய படிப்பு உண்டு என்று இருங்க. அவர்களுடன் வெளியில் செல்லும் போது அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே எச்சரிக்கும் பட்சத்தில் கவனம் மிக மிக அவசியங்க. விவசாயத்துறையினருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக என்ன ஒரு விளைச்சலை நீங்கள் செய்தாலும் அவற்றில் ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டு வந்த நிலையில் இனி அதற்கான வாய்ப்புகள் என்பது சிறிதும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றமே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.